உலகத்தில் எல்லா நாடுகளிலும் அரசு நடத்துவதெல்லாம் மிகத்தரமாக இருக்கிறது. என் நாட்டில் மட்டும் ஏன் தரங்கட்டு கிடக்கு? தனியார் முதலாளி நடத்துறதா நல்லா இருக்கும்னு நம்ப சொல்லுதே நாட்டு மக்களை. அதை நீங்க நம்புறீங்களா? எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அதிகாரம் நூத்தி முப்பது கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அதிகாரத்தால் முடியாது, ஒரு ஆட்சியால் முடியாது, தனிப்பெரும் முதலாளி அதானி அம்பானியால் முடியும் என்று நம்ப சொல்லுகிறது இந்திய நாடும் அந்த ஆட்சி அதிகாரமும். நீங்களும் நம்புகிறீர்கள். உங்களுக்கு பெட்ரோல் விற்கிறது யாரு? அம்பானி. மின்சாரம் தர்றது யாரு? அதானி. ஏன் இதை அரசு உற்பத்தி செய்து தர முடியாதா? தர முடியாதா? இப்ப என்ன செய்யலாம் சீமான்? போலீஸுக்கு வாரம் ஒரு முறை விடுமுறைடா. நாம் தமிழர் ஆட்சி வந்தானே வாரம் ஒரு முறை விடுமுறை. எப்படி விடுமுறை? சுழற்சி முறையில். இந்த வாரம் ஒரு தம்பி சனிக்கிழமை விடுமுறை எடுத்துட்டாருன்னா அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை எடுத்தவருக்கு அடுத்த வாரம் சனிக்கிழமை விடுமுறை. ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை குடும்பத்தோட சுற்றுலா. எங்க போற? எங்க போற? சிங்கப்பூரா போ, மலேசியா போறியா போ, இல்ல ஊட்டியா கொடைக்கானல் குடும்பத்தோட போ, அரசு செலவு போயிட்டு வா. மன அழுத்தத்தை குறைக்கிறது. பிரிட்டன்ல பிரிட்டன்ல பிரிட்டன் பிரதமர் இருக்கார்ல, சைக்கிள்ல பாராளுமன்றத்துக்கு போயிட்டு இருக்காரு. சைக்கிள்ல. அங்க Mister Boris selfie please, yeah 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 take, பிரதமரோட கட்டி பிடிச்சி செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கான் நாட்டு குடிமக்கள். நம்ம ஊர்ல எடு கொண்டே வருவேன் அவனே. கிட்ட போயிரு பார்ப்போம், மாற்றணும். நீ ஏன் என்ன நினைக்கிற? கூட்டமா இருந்தா தான் ஓட்டு போடணும்னு முடிவெடுக்கிற. அதனால அவன் என்ன செய்யறான், இரநூறு முந்நூறு ரூபாய் கொடுத்து குவார்டர் பிரியாணியை கொடுத்து ஆட்களை கூட்டி கொண்டாந்து வச்சிடறான். தலைவர் பேசும்போது அவன் போயிடறான், அவனுக்கு நேரம் வந்துடுது. கொடுத்த காசுக்கு ரொம்ப நேரம் இருந்துட்டோம்னு போயிடறான். நீ எல்லா தலைவரும் பேசும்போது பாரு, நாற்காலி வெறிச்சு கிடக்கு. நாற்காலியை பார்த்து நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்றால், இந்த நாற்காலியை பார்த்து பேசி பாரு பாரு இருக்காளே என்பார். மோடி நேத்து ஐயா வேலூர்ல போய் நாட்டின் பிரதம அமைச்சர் பத்தாண்டு ஆழ்ந்தவர், அவரை பார்க்கணும்னு கூட மக்கள் விரும்பல. வெறும் ரோட்டுக்கு கை காட்டிட்டு போயிருக்கு. அப்படி பாரு, செய்தியை பாரு. இவங்க மாதிரி ஏமாத்துறது இல்லை. ஓட்டுக்கு காசு கொடுப்பவன் உண்மையா இருப்பான்னு நீ நம்பிட்டீனா உன்னை நான் என்ன செய்யறது சொல்லு. ஓட்டுக்கு காசு கொடுக்கிறவன் உன்னை ஏமாத்துகிறான். மண்புழுவை தூண்டிலில் மாட்டி போடுகிறவன் உன்னை பிடிப்பதற்கு. மோடி தமிழிலே பேசுவதெல்லாம் நம்மை கொல்வதற்கு. கோழிக்கு இறை போடும் போது எப்படி போடுற? பக் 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 பக்னு கத்துற. அது பைத்தியக்கார கோழி நம்ம பாசையில பேசுறானே நம்ம ஆள் நினைச்சு வந்துருது, நம்ம மொழியில பேசுறான். அடுத்த பத்தாவது நிமிஷம் சட்டியில வேகுது. இப்படித்தான் நீ நம்பிராத. இங்க பாரு, இந்த மூஞ்சியை பாரு, தீஞ்சு போச்சு. அரைக்கை முழுக்கை ஏன் போட்டுருக்கேன், கையெல்லாம் கருத்து வெந்து போச்சு. எதுக்கு? உன் மேல இருக்கிற காதல், பேரன்பு, உன்னை விட்டுட்டு போக முடியல. நீ எனக்கு என்ன கொடுத்த? இந்த பதினஞ்சு வருஷத்துல என்ன கொடுத்துருக்க? கவுன்சிலரு, ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு இடம் கொடுக்கல. ஆனா இதையெல்லாம் கொடுக்குறேன்னு என்னை கூப்பிட்டான். எப்படி கூப்பிட்டான்? பதினஞ்சு சீட்டு, இருபத்தாறுல நீ தான் முதலமைச்சர், ஆயிரம் கோடி உங்களுக்கு தனியா ஃபேமிலிக்கு, கட்சிக்கு பார்ட்டி ஃபண்டு.
தெருக்கோடியில் கூட நான் நின்னுக்கிறேன், உங்களோட நான் வரமாட்டேன். டாஸ்மாக்கை மூணுனா பாதி குற்றம் குறைஞ்சிரும். வறுமை ஏழ்மை பசியை போக்கிட்டேன்னா தாலி இருக்கிறது, கழுத்தை இருக்கிறது, காதை இருக்கிறதெல்லாம் ஒளிஞ்சிரும். வரைய பசியை போக்க என்ன பண்ணுவா சீமான்? நானே விவசாயம் பார்ப்பேன், கவர்மெண்ட்டு விவசாயம் பார்க்கும். சிரிக்காது, எல்லாம் சிரிப்பா. ஐயா இவர் என்னங்க விவசாயம் பார்க்க சொல்றாரு? படித்தவனெல்லாம் போய் விவசாயம் பாருன்னு சொல்றாரு. படித்தவன்லாம் எதுக்கு சாப்பிட்ற? பட்டினியா கடை. படித்தவனுக்கு பசிக்குது இல்லை. அப்புறம் சம்பளம் ரெண்டு லட்சம், ரெண்டு லட்சத்து வாங்கி என்ன தம்பி செய்வேன்? நல்லா பசியாம சாப்பிடுவோம், பசியாம சாப்பிடுவேன். சாப்பாட்டை ஏதோ அரிசி பருப்புலாம் எங்கேருந்து வரும்? எங்கள் ஆத்தால போய் விவசாயம் பண்ணி கொடுத்தா தான் வரும். தம்பி செல்போன் எத்தனை ஜியும் வச்சு பேசலாம், கஞ்சி நான் தான் ஊற்றணும். வெளியில என்ன வேலை? சாப்பிட்டு வேற வேலை. சாப்பிட்டு போய் தானே வேலை செய்யணும். சாப்பாடு யார் தெரியுமா? எங்க அப்பன் தான், எங்க ஆத்தா தான். வேளாண்மையை போற்றாத சமூகம் பிச்சை எடுக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.